Episode one. Harithika, உன்னை எத்தனையோ தடவை வார்ன் பண்ணிட்டேன். ஃப்ரெண்டோட சேர்ந்து பப்புக்கு போறேன், அவுட்டிங் போறேன்னு சொல்லி நீ பண்றதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல என்று செல்போனில் பேசிய அரித்திகாவின் தந்தை கோபத்தை தன் பேச்சிலேயே வாரி வீசினார். டேட், நீங்க ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன். உங்களோட பொண்ணான நான் இந்த லைஃபை என்ஜாய் பண்றதுல என்ன தப்பு இருக்கு? பணம் காசு சொத்துன்னு நீங்க சேர்த்து வச்ச எல்லாத்தையும் என்ஜாய் பண்ண வேண்டாமா டேட்? என்ஜாய் பண்றதுக்கு ஒரு லிமிட் இருக்கு அரித்திகா. அது மட்டும் இல்லாம உன் கூட ஃப்ரெண்டுன்னு சொல்லி சுத்திட்டு இருக்கிற யாருமே உனக்காக பழகல, உன்னோட அந்தஸ்துக்காக தான் பழகிட்டு இருக்காங்க. அதை நீ எப்ப புரிஞ்சிக்க போறன்னு தெரியல. உன்ன மாதிரியே ஸ்டேட்டஸ் பார்த்து பழகுற மனுஷங்க கிட்ட நீ ஃப்ரெண்டா சேர்த்து வச்சுக்கோ. அவங்க எப்பவுமே உன்னை ஒரு மனுஷியா கூட பார்க்க மாட்டானுங்க. ஓ my God date, நீங்க கொஞ்சம் நிறுத்துறீங்களா? எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. தயவு செஞ்சு நீங்க எனக்கு அட்வைஸ் பண்ணாதீங்க. யார் கூட பேசணும் பழகணுன்றது எனக்கு நல்லாவே தெரியும். சரி சரி, நீ இப்போ எங்க என்ன பண்ணிட்டு இருக்க என்று அரித்திகாவின் தந்தை கோபமாக கேட்டார். அது ஏன் கேக்குறீங்க டேட்? ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஒரு லாங் ட்ரிப் வந்தோம். உச்சிமலைன்னு ஒரு மவுண்டன் வழியா வரும்போது கார் பிரேக் டவுன் ஆயிடுச்சு. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அதை சரி பண்ணிட்டு இருக்காங்க. உச்சிமலையா? நீ என்ன சொல்ற? நீ உச்சிமலையிலையா இருக்க என்று பதற்றத்துடன் அரித்திகாவின் அப்பா கேட்டார். ஆமாம் டேட், வேற எங்கேயாச்சும் பிரேக் டவுன் ஆயிருந்தா கூட பரவாயில்ல. உச்சிமலைன்னு ஒரு வில்லேஜ். இங்க இருக்கிற மனுஷங்களை பார்க்கவே அருவருப்பா இருக்கு. குடிசையும் ஆடு மாடுகளும் இந்த மனுஷங்களும் இதெல்லாம் ஒரு லைஃப் ஸ்டைலா என்று அரித்திகா புலம்பிக் கொண்டு இருக்கும்போது மொபைல் நெட்வொர்க் கட் ஆகிவிட்டது. ஹலோ டேட், டேட், நான் பேசுறது கேக்குதா? ச்சே, இந்த நெட்வொர்க் வேற கட் ஆயிடுச்சு. நிர்மலா, உன் பொண்ணு அந்த உச்சிமலைக்கு போயிருக்காளாம். அவ எங்க போகக்கூடாதுன்னு நினைச்சேனோ அங்கேயே போயிருக்கா. இந்த மொபைல் வேற கட் ஆயிடுச்சு. அவ அங்க ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது. நான் போய் அவளை கூட்டிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு காரில் கிளம்பினார் அரித்திகாவின் தந்தை. Hey Arithika, it's over, let's go, come on, car சரியாயிடுச்சு என்று அரித்திகாவின் நண்பர்களில் ஒருவன் அவளை அழைத்தான். காரில் ஏறி சீக்கிரமாக இந்த இடத்தை விட்டு போய்விட வேண்டும் என்று நினைத்து அரித்திகா வேகமாக நடந்தாள். யாரும் எதிர்பார்க்காதபடி மலையின் புதர்களில் உள்ளே இருந்து ஒரு மலை மாடு சீறி வந்தது. அதன் கூர்மையான கொம்புகளை பார்த்து பயந்து போனாள். நல்ல வேளையாக அந்த காளை மாடு அங்கிருந்தவர்களை எதுவும் செய்யாமல் ஓடிவிட்டது.
ஏ செங்கோடா, எங்க ஓடுற? எவ்வளவு தூரம் உன்னை துரத்துறது? ஏ ஓடாத நில்லு என்று கத்திக்கொண்டே ஒரு வாலிபன் ஓடி வந்தான். அவன் தனது காளை மாட்டை துரத்தும் கவனத்தில் எதிரே இருந்த அரித்திகாவை பார்க்காமல் இடித்து விட்டான். ஐயையோ, தெரியாம இடிச்சிட்டேன். இந்த செங்கோடனால நான் உங்களை இப்படி தள்ளி விட்டுட்டேன். நல்ல வேளை காயம் எதுவும் படல என்று சொல்லிக்கொண்டே அவளை தன் கைகளால் தொட்டு தூக்கினான். ஏய் சி, என்ன தொடாத என்று அவன் கைகளை தட்டிவிட்டாள். ஹே அர்த்திகா, என்னாச்சு? பெருசா ஏதோ அடிபடலையே என்று சொல்லிக்கொண்டே அவளின் தோழிகள் அரித்திகாவை தூக்கினர். மேலே எழுந்தவுடன் அரித்திகா அந்த வாலிபனின் கன்னத்தில் ஓங்கி அறைந்தாள். கழுத்தில் துண்டும் இடுப்பில் வேட்டியும் கையில் மாடு மேய்க்கும் குச்சியுடன் இருந்தான் அந்த வாலிபன். இருபத்தைந்து வயதில் நல்ல கட்டுமஸ்தாக இருந்த அவன் அறையை வாங்கிக் கொண்டு அவளை எதுவும் செய்யவில்லை. ஏ காட்டு மிராண்டி, உனக்கெல்லாம் அறிவே இல்லையா? இப்படி வந்து இடிக்கிற? இடிச்சது மட்டும் இல்லாம என்ன தைரியம் இருந்தா என்னை தொட்டு தூக்குவ? நான் யாரு, என்னோட ஸ்டேட்டஸ் என்னன்னு உனக்கு தெரியுமா? உன்ன மாதிரி ஆளுங்களை பார்க்கறது அருவெருப்பா நினைக்கிறவனா. அப்படி இருக்கும்போது நீ என்ன தொட்டு தூக்குற, உன்னெல்லாம் என்று சொல்லிக்கொண்டே அவனை மீண்டும் அறைய கை ஓங்கினாள். ஆனால் இந்த முறை அவன் அவளது கையை பிடித்து கொண்டு கோபமாக பேசினான். இந்தாம்மா பொண்ணு, ஏதோ தெரியாம உன்னை இடிச்சதுக்கு இவ்வளோ பேச்சு பேசுற. நீ அரைஞ்சதுக்கு நான் பதிலுக்கு அரைஞ்சா என்ன ஆகும் தெரியும்ல? நீ எவ்வளோ பெரிய ஆளா வேணாலும் இருங்க, ஆனா மனுஷங்க கிட்ட கொஞ்சம் பக்குவமா நடக்க பழகிக்க. ஏய், என்ன தைரியம் இருந்தா அவளோட கையை பிடிப்ப என்று சொல்லிக்கொண்டு அரித்திகாவின் ஆண் நண்பர்கள் மூன்று பேரும் அவனை சுற்றி வளைத்தனர். இந்த ராசா கண்ணுவை பத்தி தெரியலடா உங்களுக்கு. அவளையாவது கையத்தான் பிடிச்சேன். நீங்க மட்டும் என்ன சீண்டி பாருங்க, உங்க கால் ரெண்டையும் உடைக்கிறனா இல்லையான்னு பாருங்க. பேசிக்கொண்டு இருக்கும் போதே அவர்களில் ஒருவன் ராசா கண்ணுவின் கழுத்தில் இருந்த துண்டை பிடித்து இழுத்தான். ராசா கண்ணுவிற்கு மூக்கு மேல் கோபம் வந்தது. தன் கையில் இருந்த குச்சை காற்றை போல வேகமாக சுழற்றினான். இரண்டே நிமிடம்தான். அந்த மூன்று பேரும் ஐயோ அம்மா என்று அலறிக்கொண்டு கை கால்களில் காயங்களோடு தரையில் விழுந்தனர். இந்தம்மா பொண்ணு, நான் உன் மேல தெரியாம இடிச்சிட்டேன், தப்புத்தேன், என்னை மன்னிச்சிரு. ஆனா நீ என்கிட்ட பேசின வார்த்தை எதுவுமே சரியில்லை, இனிமேலாச்சும் யோசிச்சு பேசு என்று சொல்லிவிட்டு தன் காளை மாட்டை தேடி பிடிக்க ஓடினான். ச்சே, காட்டு மிராண்டி காட்டு மிராண்டி, எப்படி அடிச்சிட்டு போறானுங்க பார். ராகுல், விஜய், மோகன், எந்திரிங்க, நாம காருக்கு போகலாம். முதல்ல இந்த இரிட்டேட்டிங்கான பிளேஸை விட்டு போகணும் என்று சொல்லி அரித்திகா தன் நண்பர்களை காருக்கு அழைத்துச் சென்றாள். காரை ஸ்டார்ட் செய்து கிளம்பினார்கள். கொஞ்ச தூரம் சென்றதும் விஜய் காரை நிறுத்தினான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிளேஸ் ரொம்ப த்ரில்லிங்கா இருக்குல்ல? அது மட்டும் இல்லாம நைட் டைமும் ஆகிடுச்சு. இந்த இடத்துல ஒரு கேம்ப் ஃபயர் போட்டு என்ஜாய் பண்ணா சூப்பரா இருக்கும்ல? அந்த வில்லேஜ் இடியட் பண்ணதுல மைண்ட் அப்செட் வேற இருக்கு. கொஞ்ச நேரம் இங்க சில் பண்ணிட்டு போலாமா என்று விஜய் தன் நண்பர்களை கேட்டான். ஓகே விஜய், அந்த காட்டு மிராண்டியால எனக்கும் ஸ்ட்ரெஸ்ஸா தான் இருக்கு. நம்ம இங்க கொஞ்ச நேரம் பார்ட்டி பண்ணிட்டு போலாம் என்று அரித்திகாவும் சம்மதம் சொன்னாள்.
கேம்ப் ஃபயரின் நெருப்பு எரிந்தது. எல்லாரும் மது அருந்திக் கொண்டு தங்களுக்கு பிடித்த பிளேலிஸ்டில் இருந்த பாடல்களுக்கு நடனமாடினார்கள். மது மயக்கமும் நடனத்தின் வேகமும் அவர்களை நிலைகுலைய வைத்தது. அரித்திகா கால் இடறி அருகில் இருந்த பள்ளத்தில் விழுந்தாள். கிளையில் அடைந்திருந்த பறவைகள் அலறி பறந்தன. டேய் மோகன், அரித்திகா பள்ளத்தில் விழுந்துட்டாடா, இப்ப என்ன பண்றது என்று போதையில் இருந்த விஜய் கேட்டான். டேய், இப்போ இந்த நைட் டைம்ல அவளை தேடி பள்ளத்துல இறங்குனா ரிஸ்க் நமக்கு தான், பேசாம நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம் என்று மோகன் சொன்னான். டேய், அவளோட அப்பா கேட்டா என்னடா பதில் சொல்றது என்று விஜய் கேட்டதற்கு, அவளோட அப்பாவுக்கு நம்மளெல்லாம் பிடிக்காது, நாம தான் அவளை கொலை பண்ணோன்னு சொன்னாலும் சொல்லுவாரு. ஸோ இந்த விஷயமே நடக்காத மாதிரி பார்த்துப்போம். அர்த்திகாவோட அப்பா கேட்டா அவன் நம்ம கூட வரவே இல்லைன்னு சொல்லிடுவோம், அதான் நமக்கு நல்லது என்று மோகன் சொன்னான். உடனே அங்கிருந்து எல்லோரும் வீட்டிற்கு செல்ல ஆயத்தமானார்கள். பள்ளத்தாக்கில் விழுந்த அவள் என்ன ஆனாள் என்று தெரியவில்லை. மலை மாடுகள் எப்போதும் தனது போக்கில்தான் அலையும். மாலை நேரத்தில் ராசா கண்ணு துரத்திய காளை இன்னும் வீட்டிற்கு வரவில்லை. எப்படியும் அந்த காளை வீட்டிற்கு வந்துவிடும் என்ற நம்பிக்கையில் ராசா கண்ணு தன் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்தான். கிராம மக்கள் அனைவரும் உறங்கிக் கொண்டிருக்கும் அந்த நள்ளிரவில் ராசா கண்ணுவின் வீட்டு வாசலில் மணி சத்தம் கேட்டது. அந்த சத்தம் கேட்டு ராசா கண்ணு வெளியே வந்து பார்த்தான். டேய் செங்கோடா, எங்க போய் சுத்திட்டு வந்த? உனக்கு இதே வேலையா போச்சு என்று தனது காளையை செல்லமாக அதட்டினான். காளை தனது கழுத்தை தொடர்ந்து ஆட்டி தனது கால்களால் சைகை செய்து அவனை எங்கோ அழைத்தது. ராசா கண்ணுவும் தனது காளையான செங்கோடனின் பின்னால் சென்றான். செங்கோடனின் கால்கள் ஒரு பள்ளத்தாக்கில் போய் நின்றது. ராசா கண்ணு அதிர்ந்து போய் நின்றான். ஒரு சில மணி நேரத்திற்கு முன் தன்னுடன் பிரச்சனை செய்த அந்த பெண் பயங்கரமான காயங்களுடன் மயங்கி கிடந்தாள். மரக்கிளையில் சிக்கி ஆடைகள் அங்கும் இங்கும் கிழிந்தபடி கிடந்தாள் அரித்திகா. டேய் செங்கோடா, வாயில்லா ஜீவனாயிருந்தாலும் தெளிவான காரியம் பண்ணிட்டடா நீ. பாவம் இந்த பொண்ணு இப்படி மூச்சு பேச்சு இல்லாம கிடக்கு. இந்த பொண்ணுக்கு இன்னும் மூச்சு இருக்காடா? சீக்கிரமா இந்த பொண்ணை நம்ம வைத்தியர்கிட்ட கூட்டிட்டு போவோம் என்று சொல்லி ராசா கண்ணு தன்னுடைய வேட்டியால் அவளை போர்த்தி தன் கைகளால் தூக்கினான். தனது காளை மாட்டின் மீது ஏறி அமர்ந்து ஹரித்திகாவை தன் மடியில் வைத்துக் கொண்டான். செங்கோடன் அவர்களை லாவகமாக சுமந்து வந்து வைத்தியரின் வீட்டிற்கு கொண்டு வந்து சேர்த்தது. வைத்தியரே, பாவம் இந்த பொண்ணு பள்ளத்துல விழுந்து கிடந்துச்சு, மூச்சு பேச்சு இல்லாம கிடக்கு, எப்படியாச்சும் காப்பாத்துருங்க என்று பதறியபடி நின்றான் ராசா கண்ணு. இலே ராசு, ஏதோ காய்ச்சல் தலைவலி சாதாரண காயம்னா நான் வைத்தியம் பார்த்துருவேன். இது பலமான காயமாவில்ல இருக்கு, இன்னும் ரெண்டு மணி நேரம் தான் தாங்கும். அதுக்குள்ள டவுன் ஆஸ்பத்திரிக்கு போனாதான் காப்பாத்தலாம், இல்லைன்னா சிக்கல் தான் என்று வைத்தியர் சொன்னதை கேட்டதும் ராசா கண்ணு பதறி போனான். இந்த நேரத்துல நம்ம ஊர்ல இருந்து டவுனுக்கு வண்டி எதுவும் இல்லையே, செங்கோட மேல ஏறி அவ்வளவு தூரம் போக முடியாதே. இப்ப இந்த பொண்ணை நான் எப்படி காப்பாத்த போறேன்னு தெரியலையே. உச்சிமலை மக்களுக்கு காவலா இருக்கிற தெய்வமான செவதாயி அம்மா, நீ தான் எனக்கு வழிகாட்டணும் என்று கூறி தனது குல தெய்வத்தை உருக்கமாக வேண்டினான் ராசா கண்ணு.